சுட்டுருவேன். டிஷ்கால் டிஷ்கால்.
லைட்டா பயந்துட்டேன். எங்க அம்மாலாம் அப்படியே அந்த பக்கம் ஓடிட்டாங்க.
ஆமா, கம்பி மத்தாப்புல நான் தான் வெடிப்பேன்.
இதுதான் இங்கே இருக்கு பப்ஜி நீ தங்கம்.
பப்ஜி மண்டையில போட்டு கம்பி மத்தாப்புல நான் தான் வெடிப்பேன்.
ஆமா,
ஹே, இங்க பாத்தீங்களா லாலிபாப்? வாவ்.
ஆனா என்ன இது சாப்பிடுற லாலிபாப் இல்லடி, பட்டாசு.
ஏன் பொண்ணுங்களை அடிக்கக்கூடாது? பொண்ணுங்களை அன்புண்டே வைக்கிறாங்க. குடு.
தங்கம் பொண்ணுங்க வைக்கிறாங்க, நீ வைக்க மாட்டேடி. என்ன சார் கொரியர் செல்ல ஏதோ பார்சல் வந்திருக்குடி, இதை வாங்கி தரேன். வெயிட்டா இருக்கு செல்லக்குட்டி.
வெயிட்டா இருக்கா?
ரொம்ப வெயிட்டா இருக்கு.
இவ்வளோ பெரிய பார்சலா? பாக்ஸை ஓபன் பண்றதே இவ்வளோ கஷ்டமா இருக்கு. பாக்ஸ்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
தங்க ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓ, ஸ்டார்ட் பண்ணலாமே. புஜு, இங்க பாரு எவ்வளோ பெரிய கம்பி மத்தாப்புன்னு.
ஆமா தங்க குட்டி, எவ்வளவு பெருசா இருக்குது.
50 சென்டிமீட்டரா?
ஏய், இங்கே இருக்கு பப்ஜி நீ தங்கம்.
பப்ஜி மண்டையில போட்டுன்னு வச்சுக்கோ, எப்ப பார்த்தாலும் பப்ஜி பப்ஜின்ட்டு.
ஆமா தங்கம் உள்ளுக்குள்ள 2 AK-47 கன்னு இருக்குதுடி.
கொண்டா, இது யாருக்காவது கொடுத்துட்றேன்.
ஆனா எனக்கு தான்.
007 வந்து ட்ரை பண்ண போறோம். அத்தை ட்ரை பண்ணலாங்களா?
கண்டிப்பா பண்ணலாம்.
உங்க பையனை வச்சு. ஸ்கால்.
வா, என்னது இது?
வாவ், சூப்பரா இருக்கு.
ஆஹா, சென்டர்.
இது சுட்டுட்டாங்க.
ஆஹா, இதை வச்சு சுட்டா நான் அவ்வளோதாண்டி காலிடி. என்னது அவ்வளோதானே வச்சுக்க? ரெண்டு பேரு. எப்படி செமையா இருக்குதே.
இது இது இந்த வெல்டிங் பண்றது மாதிரி இருக்குல்ல.
என்னது இது கீழே விழுது? ஆமா, ஏதோ கிரீன் கலர்ல கீழே விழுதே.
அவ்வளவுதான், கதை முடிஞ்சிருச்சு. இது என்னது? இங்க பாரு கொஞ்சம் டான்சிங் அம்ப்ரெல்லா ஸ்பார்க்லிங்.
ஓ, இதுவும் கம்பி மத்தாப்பு தான் சொல்லக்குட்டி. இது அப்படியே கம்பியை பிடிச்சிட்டோம்னா அப்படியே அம்பர்லா மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும் மத்தாப்பு.
கம்பி மத்தாப்பு தான். குழந்தைங்களுக்கெல்லாம் ஈஸியா இருக்கும்ல யூஸ் பண்றதுக்கு.
குழந்தைங்க வெடிக்கிறது சூப்பரா இருக்கும்.
ஆமா. இப்போ வந்து நம்ம டான்சிங் அம்ப்ரெல்லா ட்ரை பண்ண போறோம். வெடிக்கலாமா?
வெடிக்கலாம் செல்லம். இது கோட்டா ஸ்டைல்ல இப்படி வெடிக்கிறதுன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா.
ஏய்,
கொஞ்சம் ஆட்டுங்க.
எப்படி சுத்துது? எங்க தள்ளிக்கிறீங்க?
கொஞ்சம் ஸ்பீடா சுத்துங்க.
அடுத்து இங்க பாரு தங்கம்,
இது என்னது? ஒயர் சக்கரா?
சங்கு சகரம்.
சக்கரை.
இது
இப்போ வந்து நம்ம ஒயர் சக்கர் வந்து வெடிக்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம் தான். இதை வந்து கையிலேயே அழகா வெடிச்சுக்கலாம். இவ்வளவு பெரிய கம்பி இருக்கனால கையில எல்லாம் எதுவும் படாது. கிட்ஸுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியா இருக்கும் இது.
ஓ சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க.
வாவ், நல்லா இருக்குல்ல?
இது என்னது?
இது வந்து மேஜிக் லைட்டா.
Magic light.
இப்போ வந்து நம்ம மேஜிக் லைட் வந்து ட்ரை பண்ண போறோம். இதுவும் அழகா கையிலே வச்சு வெடிக்கலாம். பார்க்கலாமா?
ஆமா, இந்த படத்திலே போட்டுக்க மாதிரி கையிலேயே வச்சு வெடிக்கலாம்.
ஆமா.
பார்க்கலாம் தங்கம். ம்,
ம்.
அப்படியே திரும்பிக்கோங்க.
என்னது இது? கையிலேயே புஸ்வானம் வந்துட்டு இருக்கா?
என்னடா இருக்கு இது? இங்க பாருங்க, புஷ்பானம்.
ஏ புஸ்வானம் கலர் கலரா வர மாட்டேங்குது தங்கம்.
எஸ். ஆமா புஜு, புஜு இங்க பாரு, ஹெலிகாப்டர்.
புளிய கலர்ஸ்.
ஆமா, ஹெலிகாப்டர். ஆமா ஆமா, ஹெலிகாப்டர் பட்டாசு.
ஹெலிகாப்டரா? இது எப்படிலாம் இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் வெடிச்சு பார்த்தா தான் தெரியும். நம்ம வெடிச்சு காட்டலாம்.
ஆமா புஜு இங்க பாருங்க, குப்பி டீலக்ஸ். இதுவும் சங்கு சக்கரம் தான் நினைக்கிறேன்.
ஏய் ஆமா தங்கம், இந்த சங்கு சக்கரை இருக்குது இல்ல, நல்லா சவுண்டு விசில் சவுண்டுல போட்டுட்டு சுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆ, இது இல்ல, இது வந்து விசிலிங் டெக்ஸி தான் வந்து விசில் அடிச்சுட்டு சங்கு சக்கரத்தை சுத்தும்.
ஐயோ, அப்ப இது வேற சக்கரை மாட்டு இருக்குதாங்க. இதை வேணா நம்ம சுத்தி காட்டலாம்.
ஆமா. ஆ சரி, இதுதான் வந்து விசில் அடிச்சுட்டே சுத்துற சங்கு சக்கரம்.
ஆமா, இது பேர்லயே விசில் இருக்குது இல்ல, இது விசில் அடிச்சுட்டே சுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா, விஸ்லிங் டிக்ஸி வந்து ட்ரை பண்ண போறோம். ட்ரை பண்ணலாமா புஜு?
ட்ரை பண்ணலாம் தாங்க. இது வேற வச்சா சங்கு சக்கரை மாதிரி சவுண்டு காதை கிழிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ, சங்கு சக்கரத்துல சத்தமே வராதே, இது சத்தம் போட்டு வருமா?
ஆனா இதுல வருந்தாங்க, பேர்லயே விசில் இருக்கு பாருடி.
ஆமால, விஸ்லிங் டிக்ஸி
வெடிச்சு பாத்துடலாம்.
பத்திக்கிச்சு.
ஓடி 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 ஓடி.
புஜு இப்ப ட்ரை பண்ண விஸ்லிங் டிக்ஸி செம்ம சவுண்ட் இல்ல, நல்லா இருந்துச்சு.
ஏய் தங்கம், அந்த படத்துல எல்லாம் இந்த சூனியக்காரிங்க ஒரு சவுண்டு போட்டு கத்துவாங்களே, அந்த மாதிரி காது அப்படியே கிழிஞ்சிருச்சு தங்கம்.
ஏய் ஆனா சூப்பரா இருந்துச்சுல்ல, எல்லாரும் கண்டிப்பா ட்ரை பண்ணோம்.
வேற லெவல்ல இருந்துச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.
எஸ். இங்க பாருங்க, பென்டா மேஜிக். இதுவும் வானவெடின்னு நினைக்கிறேன்.
பென்டா. இதுலதான் வந்து ஒரு 5 பீஸோ 7 பீஸோ இருக்கும். இது பார்த்தோன்னா ஒவ்வொரு பீஸுமே ஒவ்வொரு கலர்ல வானத்துல போய் வெடிக்கும். டிஃப்ரெண்ட் கலர்ல. இப்ப 5 பீஸ் இருக்குன்னா 5மே வேற வேற கலர்ல இருக்கும்.
அப்படியா? சூப்பரா இருக்கும்ல.
இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சூப்பரா இருக்கும் தங்கம்.
ஆமா, நம்ம வெடிக்கலாம் இன்னைக்கு. இப்போ வந்து நம்ம பென்டா மேஜிக் வந்து ட்ரை பண்ண போறோம். ட்ரை பண்ணலாமா? இங்க பாருங்க, 7 wonders.
7 wonders
இது என்னது? இதுவும் வானவெடியா இருக்குமா?
தங்கம். இதுவும் பார்த்தோன்னா அந்த புஸ்வானா ஸ்டைல்ல இருக்கிற ஒரு நைட் வெடி தான்.
ஓகே ஓகே புஜு, புஜு இங்க பாரு, டான்சிங் குயின்னு சொல்லிட்டு ஒண்ணு. என்னது இது? டான்ஸ் ஆடிட்டே பார்க்கலாமா?
ஓ, இதுவா? இது சும்மா ஒரு டவர் மாதிரி ஃபுல்லா புஸ்வானம் எப்படி வெளியேறுமோ அந்த மாதிரி டவர் இந்த வானவில் ஷேப்ல சரன்னு புஸ்வானம் மாதிரி வரும்.
புஜு இங்க பாரு, 4x4 வீலாமா?
ஆமா தங்கம், இது பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு இது கார் மாதிரி ஏதோ ஒரு ஸ்டைல்ல மூவிங்லேயே வெடிக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அப்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வெடிச்சு பார்க்கலாம். வந்து நம்ம 4x4 wheel வந்து ட்ரை பண்ண போறோம். புஜு ட்ரை பண்ணலாமா?
வாவ்.
ஹே, இங்க பாத்தீங்களா லாலிபாப்? வாவ்,
ஆனா வெண்ண இது சாப்பிடுற லாலிபப் இல்லடி, பட்டாசுடி, வெடிக்கிற லாலிபப் டி.
வெடிக்கிற லாலிபாப்பா? இங்க பாக்குறேன்.
ஆமா தங்கம், இது வந்து பார்த்தோன்னா இது எப்படின்னா இங்க ஒரு ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருக்காங்களா, இது அப்படியே குழந்தைங்க யாரா இருந்தாலுமே கையில இப்படி பிடிச்சிக்கலாம்.
ஆமா,
கையில பிடிச்சிட்டு அப்படியே அழகா மத்தாப்பு மாதிரி இப்படியே பொறி பொறியா வரும். சூப்பரா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு புஜு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சாப்பிட்றாத.
இப்போ வந்து நம்ம லாலிபாப் வந்து வெடிக்க போறோம். இந்த லாலிபாப்லயுமே 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு. இப்போ நம்ம வந்து பிங்க் கலர் வெடிச்சு பார்க்கலாம். Oh my God.
செல்லம், என்னடி இந்த அளவுக்கு வெடிக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லலடி.
ஐயோ, நானும் எதிர்பார்க்கல.
இந்த பட்டாசை மட்டும் குழந்தைங்க கையில கொடுக்கும்போது பக்கத்துலயே நின்று பாத்துக்கிடுங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது. இதான தங்கம், இங்கே இருங்க கம்பி மத்தாப்பு. தங்கம், நீ எல்லாம் இந்த மாதிரி தான் நீ வெடிக்கணும்.
இதுவும் கம்பி மத்தாப்பு.
30 சென்டிமீட்டர் இங்க இருந்து லாங்ல வச்சே வெடிச்சுக்கலாம் நீ.
ஏன்? ஓ,
சரியா? உனக்குன்னே ஏத்த ப்ராடக்ட் கம்பி மத்தாப்பு.
கம்பி மத்தாப்புல நான் தான் வெடிப்பேன். இது என்னன்னு தெரியலையே புஜு எனக்கு.
ஏய் தங்கம், இந்த கார்ட்டூனை நான் பார்ப்பேனே, ஆனா பேர் தெரில. இதுவும் புஸ்வானா ஸ்டைல், இது பாத்திரியா?
ஆமா ஆமா ஆமா.
படம் போட்டிருக்காங்களா? இதுவும் புஸ்வானா ஸ்டைல், நைட்டு வெடிக்கிற பட்டாசு.
புஜு இங்க பாரு, பாரிஸ் டவர்.
என்னடி இது கேக்கு ஸ்டைல்ல இருக்குது?
உன்னை பாரிஸ் கூட்டிட்டு போன்னு சொன்னா இங்க பாரு, இங்க ஐஃபில் டவர் கொடுத்துருக்காங்க.
இந்தா, இதான் தங்க டவர் வச்சுக்கிறியா?
ஓஹோ, சரி, இது என்னது? எப்படி வெடிக்கணும்?
இதுவும் புஸ்வானா ஸ்டைல் தான் தங்கம், தெரியுதா?
தெரியுது தெரியுது. வாவ், கலர் கலரா வரும் போல இருக்கு. Golden silver colour.
Golden silver கலர்ல இந்த பட்டாசு வந்து நைட்டுக்கு நல்லா இருக்க மாட்டேங்க.
ஆமா, இன்னைக்கு வெடிக்கலாம். அப்புறம் ட்விங்க்லிங் ஸ்டார் ஏதோ கொடுத்துருக்காங்க.
ஓ, ட்விங்கிளிங் ஸ்டார்னா சாட்டை தங்கம், சாட்டை ரெண்டு சாட்டை பாக்ஸ் நமக்கு வந்திருக்குது.
ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை இருக்குல்ல. இது வந்து பீகாக் ஃபெதர்ஸ் ஏதோ பட்டாசு இருக்குது.
ஆமா, ஏய் தங்கம், இது மயில் ரெக்க மாதிரியே இதாகுதுடியே.
ஏய், இதுவும் பீகாக் ஃபெதர். வாவ்,
இதுவும் நைட்டு வெடிக்கிற பட்டாசு தான். அப்படியே இந்த படத்துல இருக்கிற மாதிரி மயில் ரெக்க மாதிரியே வந்து புஸ்வான ஸ்டைல்ல வெடிக்கும்.
அப்படின்னு சூப்பரா இருக்குமே. இது நீ கண்டிப்பா நம்ம ட்ரை பண்றோம்.
ஓகே தங்கம்.
இதுவும் ஒரு ஸ்டைலான சாட்டை தான். நாங்கள் வந்தா சாட்டை கம்பி மத்தாப்புலாம் நீ யூஸ் பண்ணிக்க, சரியா? இது சாட்டை.
புஜு புஜு இங்க பாரு, இது வந்து டோரா டோரான்னு ஏதோ இருக்கு. இது சங்கு சக்கரமா சாட்டியா?
தங்கம் இது சக்கரம் தங்கம், அங்க சுத்திட்டு இருக்குது பாரு போட்டோல.
சங்கு சக்கரமா? என்னடா இவ்வளவு வெரைட்டி ஆஃப் சங்கு சக்கரம், சூப்பரா இருக்கும் போலயே.
ஆமா, இவங்க நமக்கு நிறைய நைட்டு வெடிக்கிற மாதிரி வெரைட்டிஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமா, இங்க பாருங்க, அதுவும் கலர் கலரா வரும் போல. வாவ்.
தங்கம் உன் ஐட்டம் மறுபடியும் வந்துருச்சு. மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு இதுதான்.
ஆமா, கம்பி மத்தாப்புல நான் தான் வெடிப்பேன்.
நீ எங்க அம்மாவும் சேர்த்து வெடிங்க.
இங்க பாருங்க, ஸ்ட்ராபெரி.
ஏய், என்னடி இவ்வளவு பெருசா இருக்கு புஸ்வானம்?
ஆமால, நான் இவ்வளவு பெரிய புஷ்பம் பார்த்ததே இல்ல.
தங்கம் ஆமாடி, இதை வாங்கும் போதே சொன்னாங்க இந்த பெரிய சைஸ் புஸ்வானம் உள்ள இருந்து வந்து வெடிக்கிற அந்த இதெல்லாம் பார்த்தோம்னா ரெட் கலர்ல வரும், ரெட் அண்ட் பிங்க் கலர்ல வரும்.
வாவ், அப்படியே ஸ்ட்ராபெரி கலர்ல வருமா?
இதை கண்டிப்பா நீங்க நைட்டு ட்ரை பண்றேன் செல்லம்.
ஆமா, சூப்பரா இருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்ட்ராபெரி பிங்க் ஃபவுண்டைன் ட்ரை பண்ண போறோம்.
வாவ், இந்த பாரு குட்டி புஸ்வானம். இது ஆங்கிரி பேர்ட்.
Angry bird
இதுவும் புஸ்வான ஸ்டைல்ல இருக்கிற ஒரு சின்ன பட்டாசு. எப்படி ஆங்கிரி பேர்ட்? ஆங்கிரி பேர்ட் இந்த ஆங்கிரி பேர்ட் நல்லா இருக்கா?
சூப்பர். நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இது தர்பார்னு சொல்லி 2007 207.
என்னது இது? இது என்ன பட்டாசு? இதுவும் நைட்டு வெடிக்கிற பட்டாசு தான் தாங்க, தெரியுதா?
ஆமா, இதுவும் புஷ்பான மாதிரி போல இருக்கே.
இது ஒரு புஸ்வானா ஸ்டைல் பட்டாசு தான், தர்பார்.
ஆமா. ஏய் புஜு, இங்க பாரு, இவ்வளவு பெரிய இப்படி வெடி.
ஏ தங்கம், இதெல்லாம் கையில போடாதடி, இதெல்லாம் பசங்க நாங்க வெடிக்கிற வெடி.
ஏய், இதெல்லாம் ஏன் பொண்ணுங்களை அடிக்கக்கூடாது? பொண்ணுங்களை அன்புண்டே வைக்கிறாங்க குடு.
தங்கம் பொண்ணுங்க வைக்கிறாங்க, நீ வைக்க மாட்டேடி வெண்ண.
ஓஹோ,
எப்படி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சுமி மேரி அந்த மாதிரி ஒரு ஸ்டைல்ல இருக்கிற வெடி.
நான் தான் இந்த வெடி வெடிப்பேன் புஜு.
ஆனா பேர் தான் வேற மாதிரி. சரி தங்கம், நீ ஒண்ணு வைடி பார்க்கலாம் எப்படி வைக்கிறாங்க.
இங்க பாரு, இதுவும் இன்னும் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய பட்டாசு.
ஏய் யானை வெடி தங்கம், யானை வெடி, குருவி வெடி.
யானை வெடி. எங்க புஜு லக்ஷ்மி வெடி வர்றது இல்லையா? 90s கிட்ஸ்லயே முடிஞ்சு போச்சா?
தங்கம் லட்சுமி வெடியெல்லாம் தாண்டி இப்ப வேற வேற வெடியெல்லாம் வந்துருச்சுடி.
வந்துருச்சா? இது என்ன புஜு, பால் மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க.
பாலா? ஏய் என்னடி உள்ளுக்குள்ள ஏதோ பால் இருக்குது.
ஆமா.
என்னது இது? இதுக்குள்ள ஏதோ பால் இருக்குது,
என்ன பால்?
தெரியலீங்களே தங்கம்.
இது கிராக்கர் தான், வெடி தான்.
இது ரைட்டு தங்கம். இது என்னன்னா இங்கேயே படம் போட்டிருக்காங்க தெரியுதா?
ஆமா.
இது நம்ம வெடிச்சோம்னா அந்த இதுக்குள்ள இருந்து பால் ஸ்டைல்ல ஒரு 6 சக்கரம் வெளியே வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு வெடி தான், வெடிச்சா 6 சக்கரம் வெளியே வந்து ஸ்பிளிட் ஆகி சுத்திக்கிட்டே இருக்கும்.
வாவ். நம்ம டிட்டுவோட 6 in 1 crackers try பண்ண போறோம். வெடிக்கலாமா?
பால் மாதிரி இருக்கு தங்கம்.
வெடிக்கலாமா?
வெடிக்கலாமா? இது எப்படி வெடிக்குன்னு பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாமே.
தங்கம் என்னடா அது பால் என்னடி இப்படி ஆயிடுச்சு?
ஐயோ
இந்த பட்டாசு நீங்க வெடிக்கும் போதும் சில்ட்ரன்ஸ் பக்கத்துல இருந்தாங்கன்னா தயவு செய்து பார்த்து வெடிங்க. ஏன்னா இந்த பால் ஓப்பன் ஆகி உள்ள இருந்து ஒரு 6 சங்கு சக்கரை 6 மூளைக்கும் ஓடுது. நாங்களே லைட்டா பயந்துட்டேன். எங்க அம்மாலாம் அப்படியே அந்த பக்கம் ஓடிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ பார்த்து வெடிங்க. ஆனா நல்லா இருக்குது, செம்மையா இருக்குது, டிஃப்ரெண்டா இருக்குது.
இது என்னது? Hungry colours.
முந்திரி கலர்ஸ். இது வந்து புஸ்வானா ஸ்டைல் தான்.
முஜு இங்க பாரு, இன்னொரு கம்பி மத்தாப்பு கொடுத்துருக்காங்க.
தங்கம்.
இதெல்லாம் ஏன் ப்ராடக்ட்?
இதெல்லாம் குழந்தைங்க ஐட்டம்டி. இதெல்லாம் வந்து தங்கம் நீ தான் வெடிக்கிற தங்கம், சரியா?
ஆமா, சூப்பரா இருக்கு இந்த கம்பி மத்தாப்புலாம்.
ஏய் இதான் வந்து ஸ்ரீ வானம் வேடிக்கை.
வாவ், எப்படி வெடிக்கணும் இது?
இது வந்து வானத்துல போய் வெடிக்கிற ஷாட். இது நம்ம வந்து இந்த பென்டா ஃபோர்ஸ்ங்கிறத ட்ரை பண்ண போறோம்.
முஜு இங்க பாரு, எவ்வளவு பெரிய கேண்டில்ஸ்னு.
தங்கம் எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு. என்னடி இவ்வளவு பெரிய மெழுகுவர்த்தி கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, இது இதுல இருந்து நம்ம ஃபயர் பண்ணிட்டோம்னா எப்படி வெடிக்கும் இது?
இது வெடிக்கிற ஐட்டம் மாதிரியே தெரில தங்கம்.
ஆ
இது ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இது ஒன்று பற்ற வச்சு பார்க்கலாம், வெடிச்சு பார்க்கலாமே தங்கம்.
ஆ, இதுல இருந்து டிஃப்ரெண்ட் கலர் வருமோ? ஆ சரி.
ஏய் இதுலயே இதெல்லாம் அப்படியே கையில பிடிச்சி டம்மு டம்முன்னு போட்டு வெடிச்சிட்டு இருப்பாண்டி.
இந்த பிஜிலி வெடிக்க. ஆ
விஜில் இதெல்லாம் பார்க்கறதே இல்லை, இப்பெல்லாம் வெடிக்கிறதே இல்லடி தங்கம் 4-5 வருஷமா.
ஏன் புஜு வெடிக்கலாம்ல? அதான் இந்த வருஷம் நம்ம வெடிக்க போறோம் சூப்பரா.
இந்த வருஷம் நமக்கு தலை தீபாவளி தான் தங்கம், வெடிச்சிடலாம்.
ஆமா புஜு, இது என்னது செல்ஃபி ஸ்டிக்கா?
ஏய் செல்ஃபி ஸ்டிக் இது என்னது புது ஐட்டமா இருக்குது தங்கம்?
ஆ ஆ
இதுதாண்டி இது தான் இந்த இதுல படத்துல போட்டிருக்காங்க பாத்தியா?
ஆ,
படத்துல போட்டிருக்க மாதிரியே செல்ஃபி ஸ்டிக் இப்படி பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் வெடிக்கலாமா?
அப்படியே அது ஆமா, அது அப்படியே மத்தாப்பு ஸ்டைல வெடிச்சிட்டே இருக்கும்.
வெடிச்சிட்டே இருக்கோம்.
இது நீங்க வெடிச்சு விளையாடலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து செல்ஃபி ஸ்டிக் வந்து வெடிக்க போறோம். இதையும் அழகா கையிலேயே வச்சுட்டு வெடிச்சுக்கலாம்.
ஆமா, இதை கையிலேயே பிடிச்சிட்டு வெடிக்கலாம்.
ஆமா.
அப்பா கண்ணு கூத்துதுடா. ஓ இதான் ஸ்டிக்கா? ஓ
ஓ, கண்ணு கூசுது.
கண்ணில் படாது, இப்படியே லாங்ல அப்படியே பிடிச்சிட்டே இருக்கும்.
வாவ், சூப்பரா இருக்குல்ல? தலையில போட்டு விட்டுறாது. புஜு, இதெல்லாம் வெயிட்டான ப்ராடக்ட் போல.
தங்கம் இது என்னடி 3 ஐட்டம் உள்ளுக்குள்ள இருக்குது.
ஆமா, என்னென்ன இதெல்லாம்?
இது வந்து வான வேடிக்கை, ஓகேவா?
ம்
இது 3 டிஃப்ரெண்ட் கலர்ல 3 ப்ராடக்ட் உள்ளுக்குள்ள இருக்கு. 3 ஐட்டம் உள்ள வச்சிருக்காங்க இந்த பாக்ஸ்குள்ள.
ஆ,
மூணுமே வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட் கலர்ல வெடிக்கிற மாதிரி நல்லா ஹைட்டா போய் வெடிக்கும். நல்லா பாக்ஸ் வெயிட்டா இருக்குது தங்கம்.
அப்படியா? அப்படியா? அந்த வான வெடிக்கலாம் நம்ம இன்னைக்கே வெடிச்சிடலாமா?
ஓகே தங்கம்.
ம்.
ஓ my God.
போட்டு.
குட்டி இங்க பாருங்க, தண்டர்னு சொல்லிட்டு ஏதோ 12 ஷாட் கொடுத்துருக்காங்க.
வாவ், 12 ஷாட்டா?
ஆமா.
12 டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்க மாட்டேங்குது.
ஆமா, 12 டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல அடிக்கும்டா.
எல்லோ, ப்ளூ, பிங்க் கலர், நிறைய கலர்ல இருக்கு.
ரெட்டு, சில்வர் கலர், கோல்டு.
சரி தங்க, இதை நீ ட்ரை பண்ணி பார்த்தலாம். 12 ஷாட் எப்படி வெடிக்குதுன்னு பார்த்தலாம், சரியா?
கண்டிப்பா.
இது வரைக்கும் நான் வச்சதே இல்லை 12 ஷாட்லாம்.
கண்டிப்பா நீங்க பார்த்துட்டு ரெடி. நானும் தான் வச்சதே இல்லை.
நீ மத்தாப்போட சரிடி, மத்தாப்பு, அந்த பாம்பு பட்டாசு, அவ்வளவுதான்.
நான் பிச்சு போடுவோம் பிச்சு. புஜு, இப்போ வந்து நம்ம தண்டர் மல்டி கலர் வந்து நம்ம ட்ரை பண்ண போறோம்.
இது எடுங்க தங்கம், முடிஞ்சா அதை தூக்குங்க பார்க்கலாம்.
ஏய், என்னடா இது இவ்வளோ வெயிட்டா இருக்கு?
ஏய், தங்கம், என்ன தங்கம் இப்படி தூக்குறீங்க? அப்பா, இதுதான் தங்கம் 60 shot.
60 shot multi colour.
Multi colour வச்சுட்டோம்னா ஒரு 10 நிமிஷமா அது வெடிச்சிட்டே இருக்குண்டி. 60 ஷாட்.
ஆ வாவ், பட்டாசுல அப்படின்னா இது.
ஆமா தாங்க, இதெல்லாம் நான் தூரமா இருந்து வேடிக்கை பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டுல மாடி வீடு தானே, மேலே பார்த்தோம்னா வெடிச்சிட்டே கிடக்கும்.
ஆ அப்படியா?
அந்த மாதிரி பட்டாசு தான் இது. ஆமா, நல்லா வெயிட்டா இருக்குது தங்கம். இது நமக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
செம்ம வெயிட். அப்படியா?
ஆமா, நம்ம இந்த 5000 இது பேக், ஃபேமிலி பேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்ல, அதுக்கு வந்து ஃப்ரீயா கிடைச்சது இது.
ஆ ஆமா, பரவாயில்லையே, சூப்பரா இருக்கு புஜு.
இந்த மாதிரி இவங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க.
ஆ இது வந்து October 2 வரைக்குமே இருக்குல்ல?
எப்பா, October 2 வரைக்கும் Free delivery பண்ணிட்டு இருக்காங்க தங்கம்.
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லி சீக்கிரம் ஆர்டர் பண்ண சொல்லணும்.
கண்டிப்பா நானும் என் ஆஃபீஸ்ல எல்லாத்துக்கும் சொல்ல போறேன்.
ஆ
இதெல்லாம் எடுத்து வெளியே வைக்கிறதுக்கே நமக்கு வேத்து கொட்டிடுச்சுங்க பாரு, உனக்கும் வேத்து கொட்டிடுச்சு.
ஆமா, உனக்கும் வேர்த்து கொட்டிடுச்சு புஜு. இதெல்லாம் எடுத்து வைக்கவே நமக்கு இவ்வளோ வேர்த்து கொட்டுதே, இதெல்லாம் வெடிச்சா?
வெடிச்சாவா? நமக்கெல்லாம் இந்த ஒரு தீபாவளி ஒரு நாள் பத்தாதுடி.
ஆ பத்தாது, இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் தீபாவளிய.
அப்படிங்கிறியா? சரி தங்க, நமக்கு தான் தலை தீபாவளியில இப்பத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆமா, இவ்வளவு பட்டாசு இருக்குல்ல. ஆ ஆமா, ஃபர்ஸ்ட் நான் கம்பி மத்தாப்புல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ஓகே தங்க. உனக்கு எப்பயுமே ஃபர்ஸ்ட் கம்பி மத்தாப் தான், லாஸ்டும் கம்பி மத்தாப் தாண்டி.
ஓஹோ, அப்படி போட்டேன்னு வச்சுக்கோ, இதை வச்சு அப்படியே சுட்டுருவேன்.
ஏய் மிஸ்கால் மிஸ்கால் ஓவரா பண்ணா லாலிபப்லேயே அடிச்சு வண்டி.
டிஷ்கோல் டிஷ்கோல். நான் துப்பாக்கியில அடிச்சிருவேன்டா.
சிட்டுக்குருவி, நம்ம வீட்டுல இவ்வளவு பட்டாசு வந்துருக்குது, நம்ம எதனா கடை போடுறீங்களா?
ஆமா, கடை போடுறோமா அத்தை, இது நம்ம வாங்கியிருக்கோங்க.
அம்மா
நம்ம வீட்டுக்கு வாங்கியிருக்கோமா?
ஆமா, நம்ம தீபாவளிக்கு வாங்கியிருக்கோம்.
ஐயோ, 10,000 ரூபாய் இருக்குமா?
10,000 ரூபாய்லாம் இல்லம்மா, இது வந்து நம்ம தீனா கிராக்கர்ஸ் இருந்து ஆர்டர் போட்டிருக்கோம்.
10,000 ரூபாய் இல்ல.
ஃபேமிலி பேக் இந்த அந்த அட்டை பாக்ஸ்ல தான் வந்திருக்கு.
ஆ ஆமா,
5000 ரூபாய்க்கு நமக்கு இவ்வளோ பட்டாசு கொடுத்துருக்காங்கம்மா.
அவ
இது மட்டும் இல்ல, இங்க பாருங்க எவ்வளவு வெயிட்.
ஆமா.
ஆர்டர் பண்றதுக்கு நம்ம 5000 ரூபாய் ஃபேமிலி பேக் ஆர்டர் பண்ணிருக்கோமா, அதனால வந்து நமக்கு இந்த 60 ஷாட் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. தீனா கிராக்கர்ஸ் இவங்க மார்க்கெட்லயே யாரும் கொடுத்துறாத விலையில நல்ல பெஸ்ட் குவாலிட்டியான பட்டாசு சிறந்த முறையில டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட 4 வகையான gift box back items இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து கிட்ஸ் பேக், ரெண்டாவது ஃபேமிலி பேக், மூணாவது தலை தீபாவளி பேக், நாலாவது விஐபி கோல்டு பேக்.
ம் ம்
இவங்க இந்த பாக்ஸ் வாங்குறதுனால நிறைய ஆஃபரும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
என்னன்னா, இப்போ நம்ம கிட்ஸ் பேக் வாங்கினோம்னா 30 ஷார்ட்ஸ் வானத்துல போய் வெடிக்கிற 30 ஷார்ட்ஸ் வந்து ஃப்ரீ.
அதுவே வந்து ஃபேமிலி பேக் வாங்குனீங்க அப்படின்னா 60 ஷார்ட்ஸ் ஃப்ரீ. அதுவும் வானவெடி தான்.
அதுவும் வான வேண்டியதான். இதுவே வந்து தலை தீபாவளி பேக் வாங்கினோம்னா 120 ஷார்ட் வந்து ஃப்ரீ.
அதுவே நீங்க விஐபி கோல்டு பேக் வாங்குனீங்க அப்படின்னா ஃபேமிலி கிஃப்ட் பாக்ஸே உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆமா, சோ இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு தேவையான பேக்கை நீங்க இப்பவே ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா October 2 வரைக்குமே இவங்க வந்து Free delivery பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
வித்தின் தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இப்பவே உங்களுக்கு தேவையான பேக்கை ஆர்டர் பண்ணுங்க.
ஆர்டர் பண்ணுங்க.